கந்தலாய் போகும் கந்தலு.
சரிங்கண்ணா.
அந்த பயம் இருக்கட்டும். நீ யார்கிட்ட சேட்டை பண்ணிக்கிட்டு இருக்க தெரியுமில்ல? ஆஞ்சநேயர்ட்ட பண்ணிக்கிட்டு இருக்க.
இந்த ஏபிடி பார்சல் சர்வீஸ்ல மலையை தூக்கிட்டு போற மாதிரி போஸ்ட் கொடுப்பாரு அவருங்களாண்ணா?
ஏன் இதுக்கு முன்னால ஆஞ்சநேயரை நீ வேற எங்கேயுமே பார்த்தது இல்லையா?
இல்லைங்கண்ணா.
இனி ஏன் ரூபத்துல பாப்ப, அடிக்கடி பாப்ப. ஏன்னா அந்த வீட்டை பொறுத்தளவு ஐயா தான் ராமர், அம்மா சீதை, நான் தான் ஆஞ்சநேயர்.
ஓ,
அதனாலதான் அந்த வீட்டுக்கு பேரு அயோத்தின்னு வச்சிருக்காங்க.
அப்ப அவுட் ஹவுஸ் பேர் சிலோனானே?
இந்த பாரு, இந்த நக்கலு, நயாண்டி, எடக்கு மடக்கு, எகடாசி, குத்தலு, குசும்பலு இதெல்லாம் பொள்ளாச்சியில வச்சு புதைச்சிட்டு வந்துரு, தெரியுதுல்ல?
சரிங்கண்ணா. சரிங்கண்ணா.
அதான் முதல்ல சரி இல்ல, அப்புறம் போக விட்டு சரிங்களா?
இல்லண்ணே.
இந்த பார், வண்டி மேலதானே மீச வரைஞ்சிருக்கான், எதுவும் பண்ண மாட்டான்னு நினைச்சு இந்த வித்தையெல்லாம் காட்டாத. இன்னொன்னு, பேருக்கு தகுந்த வீரம் உள்ள கிடக்கு, எழுப்பி விட்டு போயிடாத, தாங்க மாட்டேன். என்ன சொல்லற்ற?
தகுடு தகுடு.
கொஞ்சம்.